SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான ஒரு தலையீத்து சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் வீடியோ கொடுக்குறீங்க, மாடு சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பம் இருக்குது அப்படின்னா மாட்டுக்கான விற்பனை விலையை ரீசனபிள் ப்ரைஸில் செட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் மாடுகளும் சேல்ஸ் ஆகும். என்ன தான் நம்ம மாடு சேல்ஸ் போட்டாலும் அதிகபட்ச விலை சொன்னால் யாருமே மாடு வாங்க மாட்டாங்க. இந்த மாடு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் தான் விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இந்த மாடு ஒரு தலைச்சங்கிடாரிங்க. 2 பல்லு தலையீத்து கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 15 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சுத்த செவலையில் ஒரு அற்புதமான ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல பாடி பில்டிங்கில் அழகான முகலட்சணத்தில் ஒரு தலையீத்து கிடாரி எப்படி எத்தனை அங்கலட்சணம் இருக்கணுமோ அந்த மாதிரி அவ்வளோ பக்காவாக இருக்குங்க. நல்ல ஒரு வளர்த்தியான கிடாரி, நல்ல ஒரு அற்புதமான கால் அமைப்பு, மடி அமைப்போடு இருக்குங்க. 15 நாள் டைம் இருக்குது அப்படின்றாரு மாடு கண்ணு இறங்க. இது இந்த இடைவெளியில் நல்லா மாடு மடி எடுத்து தான் கண்ணு இறங்கும். மாடு நல்ல நோட்டம் பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக மாடு எடுக்கலாங்க. சுழி சுத்தம் கொண்ட கிடாரியாகவே இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 15 நாளில் நல்லா மடி எடுக்கும். தலைச்சனுக்கு ஒரு 12-13 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி கிடாரியாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஒரு கண்டிப்பாக ஒரு 10 வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும் இந்த மாட்டை பொறுத்த அளவில். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மதுரை மாவட்டம் அடுத்த காரிப்பட்டியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மதுரையிலேருந்து இந்த வாரத்தில் ஒரு 2-3 நண்பர் கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து மாடு எதுவும் வரலைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 58,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். 58,000 விலையுமே அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி எடுத்துக்கோங்க.